ஏன் மழை வருது, மாடெல்லாம் அங்க உள்ள கெட்டுங்க, உள்ள கெட்டுங்க.
இவ ஒருத்தி சும்மா கிடக்க மாட்டா, புல்லு புல்லுன்னு வருவா பசி.
ஏங்கோய் ஏங்கோய், மாட்டை உள்ள வெட்டுங்க, மாட்டை உள்ள கெட்டுங்க, மழை வந்துடும்.
எப்பா இவளுக்கு சொன்னா மட்டும் கேட்டுற போதா? எம்மா என்ன வரத்துக்கு வர இவ? பனிமலரு உள்ள போட்டு எனக்கு தெரியும், நான் மாட்டை பாத்துக்கிடுதேன். என்ன வரத்துக்கு வர இவ பிள்ளைய நாம என்னமோ கொடுமைப்படுத்தின போல போட்டி.
என் மாட்டை உள்ள கெட்டுங்க, பிள்ளைகளும் நனைஞ்சிரும் நனைஞ்சிரும்.
ஏ தாயி, மழை வரட்டும் தாயி, தூறல் விழுந்த உடனே நான் கெட்டிருந்தேன். நீ போட்டி, உன் மவன் கூப்பிடுதான்.
காபி போட நேரம் ஆகும். காபி இப்ப என்ன காபி காலங்காத்தாலே?
கடவுள், இவன் மருந்து ஊத்தி தொலையவே மாட்டா, என் தாலி அறுப்பா.
வர வர மெண்டல் மாரி தன்னால பேசிக்கிட்டு கிடக்காருப்பா, வாய் உள்ள பேசுதாரு.
எப்ப போயிட்டா. புரிஞ்சுக்கோ ரோஸ், எங்க அம்மா கண்டிப்பா இதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க.
Please talk to her.
எனக்கு தெரியாத எங்க அம்மாவை பத்தி, கண்டிப்பா அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க.
Please talk to your dad and mom.
எம்மா எம்மா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன இது, பாலெல்லாம் கறந்து இங்க அடுக்கி வைக்கிற இடத்துல உன் பொண்டாட்டி கட்டில போட்டு உட்காந்துருக்கா. உள்ள ரூம்ல போய் உட்கார சொல்லு போ.
எம்மா, அவன் உங்ககிட்ட ஏதோ பேசணுமாம்மா.
காப்பி காப்பின்னு அலையாதையோ. உங்க அப்பா அம்மா இப்பதான் காப்பி கேட்டாரு. எல்லாருக்கும் காப்பி இனி சாயந்தரம் தான்.
ஏம்மா, நீ முதல்ல மருந்து ஊத்திட்டு வாம்மா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்னப்பா இங்க என்னப்பா கலாட்டா நடந்துகிட்டு இருக்கு? என்னப்பா? மருமலர் ரோசி, காப்பி வேணுமாட்டி?
No, no, uncle, no.
எப்பா ரோஸ் நம்ம எல்லாரையும் ஒரு 2 மாசத்துக்கு வெளிநாட்டுல போய் இருக்க கூப்பிடுதாப்பா. நீயும் அம்மையும் உங்க மாடு சாணி தானே கிடைக்கீங்க. வெளிநாட்டுல வந்து ஒரு 2 மாசம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம்ல. அவளுக்கும் உங்க அம்மா அப்பா கூட இருந்த மாதிரி இருக்கும். அம்மா, வெளிநாடு சூப்பரா இருக்கும்ல. இல்லை நான் வாரம்ல, அங்க போய் எனக்கு நல்ல நல்ல துணியெல்லாம் வாங்கி கொடுல. அம்மா தான் ஒத்துக்க மாட்டாப்பா. நீ தான் அம்மாவை எப்படியாட்டும் சம்மதிக்க வைக்கணும். இவளை இங்கேயே சாணியெல்லாம் விட்டுட்டு நம்ம போவோமால. லூசு மாதிரி பேசாதப்பா. எல்லாரும் ஜாலியா போயிட்டு ஒரு 2 மாசம் அங்க தங்கிட்டு ரோஸ் வீட்டுல எல்லார்ட்டையும் நல்லா பேசிட்டு வரலாம் பத்தியா. அவளும் பாவம் இங்க தானே கிடக்கா, அவளுக்கும் அங்க போயிட்டு வர ஆசையா இருக்கும்ல. நானும் 2 மாசத்துக்கு லீவு கேட்டு அங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி பண்ணிடுவேன். ஏல இந்த சாணி உருண்டை வரவே மாட்டாள்ல. இந்த ஊர்ல கிடந்து சாவணும் பண்ணி என்ன செய்வ? நீ உள்ள கூட்டு போய் காதுல மருந்தை ஊத்திட்டு இந்த விஷயத்த சொல்லி கூட்டு வாப்பா.
என்ன என்ன பேசிட்டே கிடைக்கியோ எல்லாரும், என்ன விஷயம்?
நீ வாட்டி, உள்ள வாட்டி.
எம்மா, கிழட்டு மனுஷன் கையை பிடிச்சிட்டு எங்க கூட்டு போறாரு?
நீ போட்டி, முதல்ல போய் மருந்த ஊத்துவும் போட்டி.
ரோஸ், எனக்கு நம்பிக்கை இல்லை, என்ன பண்ணனே தெரியல.
Please Raja, please.
Okay, wait wait. எல்லாம் ரெண்டு காதுலயும் எப்பவுமே நாலு சொட்டு தான் ஊத்தணும். வெளிநாடுன்னொடனே நான் எட்டு எட்டு சொட்டு ஊத்திட்டோம்ல, பியாசி வாட்ட.
இப்போ என்ன நடந்து போச்சுன்னா இப்படி அவசரமா கூட்டு போய் காதுல மருந்து ஊத்தாருன்னு தெரில. என்ன விஷயப்பா சொல்லு.
ஏம்மா, ஒரு 2 மாசத்துக்கு நம்ம எல்லாரும் வெளிநாட்டுக்கு போய் ரோஸ் வீட்ல இருந்துட்டு வருவோமாமா. 2 மாசம் அங்க நல்லா ஜாலியா இருக்கும். வெளிநாடு நீயும் பார்த்தது இல்லல்ல. நான் போறதுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிடுறேன்.
நல்ல கதையா இருக்க. பிள்ளைகள் உள்ள என்ன செய்ய?
அது யாராவது ஆள் போட்டு 2 மாசத்துக்கு பார்க்க சொல்லிடுவோமா. பால் கறந்த காசு கூட நம்ம அக்கௌண்ட்ல போட்டு விட சொல்லிடுவோம்.
எம்மாடி, என் பிள்ளைகள் என்ன மாதிரி யாரு பாப்பா? ஆஹா, அது முடியாது முடியாது, நீங்க போங்கோ. இவர் தான் துடிப்பாரு, இவரை கூட்டு போ.
நான் அது சொன்னோம்ல, இந்த சாணி உருண்டை எங்கேயும் வராதுன்னு. இல்ல நீ அப்பாவுக்கு குவாட்டு சூட்டு போட்டு ஜம்முன்னு தீட்டு போல வெளிநாட்டுக்கு.
No, no, Angie, please come.
Karur Vasu, உன் ஊருக்கு நீ போறதோட்டி வச்சுக்கோ, என்னையே கூப்பிடாத. என் பிள்ளைகளை விட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன்.
ஏம்மா, என்னை விட மாடு முக்கியமா போயிட்டாமா.
ஆமால, நீ வெளிநாட்டில் ஒருத்தியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட. அது வாயில்லாத ஜீவனுவோ, அதெல்லாம் அப்படி விட்டுட்டு வர முடியாது. உங்க அப்பாவை கூட்டு போ. நீர் வெளிநாடுனே வாயை பழப்பீர்லாம் போறோம்.
நான் போற முட்டி, நீ நல்ல சாணி அள்ளு.
ஆ, அழுத அழுத ஓடிரும்.
எல்லாம் அப்பாவுக்கு டிக்கெட்டை போடல. அம்மா வந்தாதான் உனக்கும் டிக்கெட்டு. எல்லாம் துரோக பயல, அப்பாவை கூட்டு போல. போ, இப்படியாட்ட அம்மாவை சம்மதிக்க வை, ஓடு. ஏட்டி ஏட்டியோ பனிமலரு, ஏட்டியோய் யோ கிப்பி மண்டச்சி, புருஷன் நாராயணம் பேச்ச கியாலிட்டியோய். ரோஸ், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம், சரியா?
No, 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 I want Angie uncle.
இவா ஒரு செல்லக்கு இருக்கு, உயிரை வாங்குவா.
What செல்லக்கு இருக்கு?
செல்லக்கு இருக்கு means very very beautiful girl. சிரிச்சுக்கோ, ரொம்ப ஓவியமா இருக்கு.
ஏங்க, இந்த நகையெல்லாம் போய் அடகு வச்சுட்டு வருவோமா? இவனை யாரையும் நான் கூப்பிட வேண்டாம்.
எம்பிட்டு நகையும் ஒத்தையில எடுத்துட்டு போக பயமா இருக்குட்டி.
என்ன பயம்? நம்ம ஊர்ல ஒரு ஆட்டோவை பிடிப்போம், ஒரு நகை கடையில போய் வித்துட்டு வருவோம்.
ஏட்டி, இப்படி திறந்து வைக்காத பட்டி, பூட்டி வையி.
ஆ, சரி சரி.
எப்பா, இந்த நகையை என் கல்யாணத்தோடி பார்த்தது ஒரு வருஷம் ஆக போகுது. அத்தை, எங்க போறீங்க?
ஆ, வடை சுட போறேன்.
ஏம்மா, காலையில ரெண்டு பேரும் முட்டிக்கிடாதுங்கம்மா, நாங்கள் அவசரமாக போகிறோம்.
மாமா, இந்த நகையெல்லாம் தானே எனக்கு தாரேன்னு சொன்னாங்க. இப்போ இப்படி செய்யறாங்களே, இது கொஞ்சமாவது நியாயமா?
மது, ஒரு விஷயம் உனக்கு ஞாபகம் இருக்காட்டி? நீ ஒருக்கா காலேஜ் முடிஞ்சு நிற்கும் போது ரவுடி பசங்க கிட்ட இருந்து கீதா புருஷன் தானே உன்னை காப்பாத்துனா. அந்த நன்றி கூட இல்லாம இப்ப ஏன் இப்படி மெண்டல் மாதிரி ஆயிட்ட?
ஐயோ மாமா, அது வேற. அதுக்கு நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது நான் கண்டிப்பா செய்ய தான் போறேன். என் நகையை கூட வச்சு நான் உங்களுக்கு 4 லட்சம் கொடுத்துருவேன். எனக்கு அது பிரச்சனையே இல்லை. ஆனா அத்தை இந்த பெட்டியை திறந்து திறந்து வச்சுதானே என்னைய பொண்ணு கேட்டாங்க. இப்போ எதுக்கு இப்படி பண்றாங்க? அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
எம்மா நீ பதில் சொல்லுவியா?
ஏன் நகை ஏன் உரிமை, நான் என்னன்னாலும் செய்வேன்.
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு அத்தை. என்ன கண்டாலே உங்களுக்கு சுத்தமாவே பிடிக்கல.
என்ன சித்தி, என்னாச்சு? ஏங்கப்பா இவ்வளோ நகையை காலையிலே போட்டு எங்க கல்யாண வீட்டுக்கு எதுவும் கிளம்ப போறீங்களா?
பெரியத்தா நீங்களே கேளுங்க. இந்த இவ்வளோ நகையும் காமிச்சு காமிச்சு தான் என்னைய கல்யாணமே பண்றதுக்காக வந்தாங்க. இது ஃபுல்லாவே எனக்கு தாரேன்னு தான் வாக்கு கொடுத்தாங்க. இப்போ கேட்டா கீதாக்கா மாப்பிள்ளைக்காக அடகு வைக்க போறாங்களாம்.
சித்தி அப்படி சொல்லி தான் நீங்க கல்யாணம் கட்டினீங்களா?
ஆமால, அப்படி சொல்லி தான் கேட்டேனே. இல்லைங்கள, அதுக்காக ஒரு அவசரத்துக்கு நான் யாருக்கும் கொடுக்க கூடாதா? இது ஏன் நகை, ஏன் இஷ்டம்ல?
அவளுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்க ஏன் கொடுக்காம வச்சிருக்கீங்க இவ்வளோ நாளா?
எச்சி நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காத மெண்டல் கிடக்கா.
எப்பா உங்க சித்திக்கு நல்ல புத்தியே இல்லாம இருந்தது. ஏதோ இப்ப கொஞ்சம் உதவி பண்றா, அது இந்த பிள்ளை வந்து கெடுக்குப்பா.
மது, உதவி பண்றதுக்காக தானே அவங்க அடகு வைக்காங்க. பரவாயில்ல இருக்கட்டும். அதுக்கப்புறம் திருப்பினதுக்கு அப்புறமா உனக்காய் தர சொல்லிடுறேன்.
எனக்கு நகையே வேண்டாம் பெரியத்தா. இவங்களுக்கு என்ன பிடிக்கவே மாட்டுக்கு. இவங்க ஏன் பொய் சொல்லி கல்யாணம் கட்டி வச்சாங்க?
அப்ப நீ ஆரியா மேல அன்புல கல்யாணம் பண்ணலையா? இந்த நகைக்காக தான் பண்ணியா?
அப்படி கேள்ல.
ஐயோ பெரியத்தா, எனக்கு நகையே வேண்டாம். இவங்க என்கிட்ட பாசமாவும் இருக்க மாட்டுக்காங்க. சொன்னது எதுவுமே செய்யல.
மது போதும், டிராமாலாம் இப்ப வேண்டாம். அவங்க போட்டு விடு. அவங்க நல்ல காரியத்துக்காக தானே பண்றாங்க. சித்தி இவ்வளோ மாறினதே பெரிய விஷயம். நீ வேற புது வில்லி அவதாரம் எடுக்காத.
நான் சொல்ற வர்றதை யாருமே புரிஞ்சுக்காதீங்க. நான் போறேன்.
நல்லா இருப்ப தாய், நீ போ.
சித்தி நீங்களும் கொஞ்சம் பாசமா இருந்தாதான் என்ன, ஏன் இப்படி இருக்கீங்க?
பாசம் பாயாசம் தன்னால வரணும். நீ வழிய விடுப்பா.
சித்தி மூடிட்டு கொண்டு போங்க, இப்படியே கொண்டு போவாதீங்க, எவனாவது அடிச்சிட போறான்.
ஆ சரி சரி.
இந்த மது பொண்ணுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல, திடீர் திடீர்னு கிறுக்கு பிடிச்சிருது.
ஆட்டோக்கார இங்கேயே இறக்கி விட்டுட்டானே. இன்னைக்கு எம்பிட்டு தூரமிட்டி?
நடந்து போற தூரம் தான் நகைக்கடை இருக்கு, சீக்கிரம் வாங்க.
நல்ல நம்பிக்கையான கடையில் அடகு வையி, ஆ ஏமாத்திர போறான்.
எனக்கு அடகு வைக்கிற கடைலாம் தெரியாது. நகை வாங்குற கடை ஒன்று இருந்தது பார்த்தேன். நான் இப்போ வாங்குற கடை வேற. இது ஒரு கடையை பார்த்து அங்கே வேணா அடகு வைப்போம்.
ஆ சரிடி.
வாங்க வாங்க, என்ன வேணும்? என்ன என்ன வேணும்?
ஐயா, இதில் என் நகை இருக்கு பார்த்துக்கிடுங்க, நிறைய இருக்கும். ஒரு 4 லட்சம் வேணும். இதில் தேவையான நகையை எடுத்துட்டு மிச்சத்தை கொடுத்தாலும் சரி, இல்லை அம்பிட்டுக்கும் நீங்கள் 4 லட்சம் கொடுத்தாலும் சரி.
காட்டுங்க பாப்போம். எவ்வளோ நகை?
அவ்வளவும் திருட்டு நகை மாதிரி தெரியுது. ரெண்டும் சரியான ஃப்ராடுங்க நினைக்கேன்.
ஏ என்ன ஏன் முழிச்சுக்கிட்டு இருக்கீரு? எப்படியும் ஒரு 60-70 பவுன் தேரும். ஒரு 4 லட்சம் கிடைச்சா போதும்.
ஏட்டி மவராசனும் துட்டு கேட்டுட்டு இருக்கோம்ல, ஒரு 10க்கா வையி, அப்புறமா திருப்பிக்கிடுவோமே ஏதாட்டி இடத்த கிடத்த வித்து.
10 போச்சுன்னா ஒரு 10 கொடுங்க. விற்க கூடாது, அடகுதான். தெளிவா சொல்லிட்டேன். இதெல்லாம் எங்க பரம்பரை நகை. எங்க பாட்டி போட்டு, எங்க அம்மா போட்டு, நான் போட்டது. அடுத்து என் மருமக கடைக்கு தான் சொந்தம். அதுக்கு தான் நிலையத்தை நிற்கா. ஆமா, அதனால நகையெல்லாம் வித்துறக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
இருங்க வாரேன்.
மொட்டை எங்க போறான் மெண்டல் பைய?
ஹலோ போலீஸ், இங்க ஒரு கிழவனும் கிழவியும் திருட்டு நகையை கொண்டு வந்திருக்காங்க. ஆமா, ரொம்ப நாளா நீங்க தேடிக்கிட்டு இருக்கிற திருடங்களா தான் இருக்கும். உடனே வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, நான் பிடிச்சிருக்கேன். கடை அட்ரஸ் சொல்றேன், நோட் பண்ணிக்கிடுங்க. மூணாவது தெரு, குறுக்கு சந்து, முக்காடக்கா கடை, வந்துருங்க.
ஏ என்னையா நகை எடை போட சொன்னா போன் எடுத்துட்டு போறீரு?
ஆ, நகையை கொண்டாங்க.
ஒரு வயசானவ உட்காரதுக்கு ஒரு சேர் இல்ல. கடையை பாரு, கடை நல்லா வச்சிருக்கான்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு ராஜ மரியாதை நடக்க போகுது.
சம்மந்தமே இல்லாம இந்த ஆள் பேசிக்கிட்டு இருக்கா. ஏ ரூபா தருவியா மாட்டியா? வேற கடைக்கு போகணும்.
திருட்டு கரடுகளா? போலீஸ் வாங்க வாங்க. எவ்வளவு கொழுப்பு இருந்தா கொள்ளடிச்ச நகையை கொண்டு விற்க வந்திருக்கீங்க?
ஏன் மெண்டல் இருக்க போலீஸு? இது என் சொந்த நகை, பரம்பரை நகை. என்னத்த அழுத? தூங்கி எந்திரிச்சு நேராங்க வரையோ.
நாங்க ரொம்ப வருஷமா தேடிக்கிட்டு இருக்கிற வடநாட்டு கொள்ளையர்கள் நீங்க தான்.
எப்பா மனசாட்சின்னு ஒன்று இருக்காப்பா? வடநாட்டு கொள்ளையர்களா? எங்கள் வாயில வடை போட்டாலே எங்களால் முழுங்க முடியாது, பல்லு பூரா போயிட்டு எங்களை போய் வடநாட்டு கொள்ளையருங்க.
உங்களை இப்ப நான் ஜெயில அடைக்க போறேன்.
ஏன் மெண்டல் இருக்கா? என்ன உளருத? நகையை கொடு.
நடமா ஸ்டேஷனுக்கு. பிடிச்சிட்டு போங்க. திருட்டு நகையை என் கடையில விற்க வருதுவோ, கிளடுவோ.
போலீஸு, நாங்கள் பெரிய குடும்பத்தை ஆளுவோம். எங்களை இப்படி டச் பண்ணிட்ட பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவ.
வாய மூடு களவா.
ஏரி, எனக்கு ரெண்டு மவன் இருக்கான், வருவான். அப்புறம் உனக்கு இருக்கு பாரு. ஒரு பொட்டு நகை மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கயேன். ஆமா, உடம்புல மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், கால் இருக்கும், கை இருக்கும், உசுறு இருக்காது, பாத்துக்கோ.
ஏய் கிழவி, நீ அஜித் ஃபேனா இருக்கலாம், ஆனா என்கிட்ட அது நடக்காது.
பேசி பேசியே சாவடிக்காத. வா, உள்ளே அது போய் இருப்போம்.
வயசான காலத்துல என்ன வேலை பார்க்குதுவோ ரெண்டும். இன்ஸ்பெக்டர் வரட்டும்.
ஆ வரட்டும் வரட்டும்.
ஒரு கிராம் நம்ம சேர்க்கறதுக்கு நாய்படாத பாடு படுறோம். அவ ஈஸியா கொள்ளையடிச்சிட்டு வந்து நிக்கு பாரு. கிளடுங்க ரெண்டும்.
என் மெண்டல் பயல பரம்பரை நகை மெண்டல் கணக்கு அழுதுகிட்டு இருக்கான். நன்னமா தான் வாயில வருது.
வயசானவங்களும் இப்ப கொள்ளையில இறங்கிட்டாவோ போல.
வியாதி எடுப்பான், உள்ள பிடிச்சு போட்டானே, நாசமா போவ நீ, மண்ணோட மண்ணா போவ நீ, பியாதி எடுத்து போவ.
எம்மா எம்மா எம்மா, என் பொண்டாட்டியை விட அதிகமா சாப்பிடுதானே இந்த கிழமை. இன்ஸ்பெக்டர் வரட்டும், உங்க ரெண்டு பேருக்கு இருக்கு.